வடமொழியிலிருந்து எழுதுறார் கந்தபுராணம் டிரான்ஸ்லேட் பண்ணார். இது எழுதுன்னு சொன்னது யார்? இந்த கந்தபுராணம் எழுதுன்னு சொல்லி அந்த எழுதுனவங்கிட்ட சொன்னது யாரு? முருகனே சொன்னார். ஐயோ, நான் இந்த கோயில சிவாச்சாரியாரு, எனக்கு எழுத படிக்க தெரியாது, நான் எப்படியா பாட்டு எழுதணும் முருகன் கிட்ட கேட்கிறாரு. திகழ சக்கரம் செம்முகம் ஐந்துலான் என்னும் அடி எடுத்துக் கொள்கிறார் முருகப்பெருமான். முருகப்பெருமான் முதல் முதல்ல அடி எடுத்து கொடுத்தது ஒரு மானுடருக்கு. யாருக்கு? அருணகிரிநாதருக்கு. முத்தை தரு பத்தி திருநகர் அடி எடுத்து கொடுத்தது யாரு? முருகன் தானே. முதல் முதல்ல முருகப்பெருமான் ஒரு அடி எடுத்து கொடுத்து அவரை திருப்புகழ் பாட சொன்னது இதே பக்கத்தில் இருக்கின்ற திருவண்ணாமலையில். அதே முருகப்பெருமான் கச்சியப்ப சிவாச்சாரியர் கனவிலே வந்து திகழ சக்கரம் செம்முகம் ஐந்துலான் என்கிற தலைப்பை கொடுத்து வரியை கொடுத்து நீங்கள் கந்தபுராணம் எழுத வேண்டும் என்று சொல்லிக் கொடுத்தார். கந்தபுராணம் எழுதினார். இப்ப கந்தர புராணத்தை எழுத போது வள்ளி திருமணத்தை மேல்பாடியில் இருந்துதான் அவர் எழுதியிருக்கார். இதை விட என்ன உதாரணம் வேணும்? முருகப்பெருமானை அங்கீகரித்த கந்தபுராணம் நிறைவடைகிற போது வள்ளி திருமணத்தோடு நிறைவடைகிறது. அந்த வள்ளி திருமணம் நடந்த இடம் வள்ளிமலை. இதை அருகில் இருந்து பார்த்து எழுதியதாக நினைத்து எழுதியவர் கச்சியப்பர். எங்கிருந்து எழுதினாரு? மேல்பாடி. மேல்.